நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அவங்க ஒரு செய்தியை சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நாளை மறுமையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விசாரணை நடத்துவான். என்ன விசாரணை? பாவம் செய்தவர்கள். அவர்தான் கடைசி நரகத்திலிருந்து வெளியாகி சொர்க்கம் போறவர். அல்லாஹு தாலா விசாரணை நடத்துகிற மலக்கிட்ட சொல்லுவான், விசாரணை நடத்தக்கூடிய நேரத்தில் சொல்லுவான், இவருடைய பெரிய பாவங்களை எல்லாம் மறைச்சி வச்சுட்டு சின்ன பாவத்தை விசாரிங்க. இப்போ அவர்கிட்ட சொல்லப்படும், நீ இன்னென்ன பாவங்களை இன்னென்ன இடத்துல இந்த நாள் செய்தியா இல்லையா? செய்தேன். யாரும் மறுக்க மாட்டாங்க, நாங்களும் மறுக்க மாட்டோம். சரி, அடுத்தது இன்னென்ன பாவம், இன்னென்ன பாவம் செய்தாயா இல்லையா? செய்தேன், செய்தேன், செய்தேன். அல்லாஹ் சொல்லுவானாம், உன்னுடைய அந்த பாவங்கள் எல்லாம் நன்மைகளாக மாற்றப்பட்டு விட்டது. இப்போ இந்த மனுஷர் யோசிப்பாராம், சின்ன பாவங்கள் எல்லாம் இப்போ நினைவூட்டப்பட்டு விட்டது, அதெல்லாம் நன்மையாக மாற்றப்பட்டிருக்கிறது, நான் செய்த அந்த பெரிய பாவங்கள் எல்லாம் அதெல்லாம் சொல்லப்படலையே, நான் பெரிய பாவமும் செய்திருக்கிறேன், அதை மாற்றினா என்று இவர் அல்லாஹுக்கு நினைவுபடுத்துவாராம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. அல்லாஹுக்கு இந்த ஆள் ஞாபகப்படுத்துறாரே. அன்புள்ளவர்களே, அல்லாஹ் அப்படி கஃபூரா இருக்கிறான், ரஹீமா இருக்கிறான். எங்களோட பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க ரெடியாக இருக்கிறான் என்று சொல்லல, அதை மாற்ற ரெடியாக இருக்கிறான். பாவங்கள்லாம் நன்மைகளாக மாற்றப்படும். இது திருமறை குர்ஆன் வசனம். நானும் நீங்களும் அந்த உண்மையான தௌபா செய்யலாம் தானே இன்ஷா அல்லாஹ்? நல்லா யோசிச்சு சொல்லுங்க. நிறைய விஷயங்களை விட வேண்டியிருக்கிறது, ரைட்டுங்களா? நான் வந்து இன்ஷா அல்லாஹ் கேட்கறதில்ல, ஏனென்றால் எடுத்த உடனே இன்ஷா அல்லாஹ் சொல்லிடுவாங்க. எதுக்கு இன்ஷா அல்லாஹ் சொன்னீங்க தெரியுமா? நீங்க அதையும் விடணும், எது அந்த பிசினஸையும் விடணும், உங்களுடைய வீட்டில் இருக்கிற இதையெல்லாம் வெளியாக்கணும், நீங்க அந்த நண்பர்களோட சேர இயலாது. யோசிங்க. இப்ப அந்த வியாபாரத்தை விடணும், இதெல்லாம் விடணும், இனி அவரை விட்டு அந்த இடத்துக்கெல்லாம் போக இயலாது, இனி இந்த இதையெல்லாம் பார்க்க இயலாது. இப்போ சொல்லுங்க பார்ப்போம், இன்ஷா அல்லாஹ் சொல்லுவீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இந்த நேரத்திலேயே உங்களுடைய உள்ளத்திலே ஒரு ஒரு உறுதியான ஒரு நம்பிக்கையை எடுத்துக்கொள்ளுங்க. இப்ப நீங்க தௌபா செஞ்சிட்டீங்க, பெருசா போய் அழணும்னு அவசியம் கிடையாது. இப்ப நீங்க ஒரு உறுதியான முடிவெடுங்கள். இது உங்களுக்கு உங்களோட ரப்புக்கு மத்தியில் உள்ளது. இப்பவே உங்களுடைய பாவங்கள்லாம் நன்மைகளாக மாற்றப்பட்டு விடும். கஃபூர் ரஹீம் அவன் அழைக்கிறான். ஆக இந்த மஜ்லிஸிலேயே இந்த அரங்கத்தை விட்டு வெளியாகுவதற்கு முதலேயே பாவம் மன்னிக்கப்பட்டவர்களாக அல்ல, பாவங்கள் நன்மைகளாக மாற்றப்பட்டவர்களாக ஆகிவிடுவோம். இது அல்லாஹ்வுடைய ஹசானா. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது கிடைக்க வேண்டும் என்றால் நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஒரே ஐந்தே ஐந்து நிபந்தனைகளை நாம் சரி பண்ணிக்கொள்ள வேண்டும். ஐந்து நிபந்தனைகளை சரி பண்ணிக்கொண்டால் இன்ஷா அல்லாஹ் இதே வினாடியில் எங்களுடைய பாவங்கள் நன்மைகளாக மாற்றப்படும். அல்லாஹ்வுடைய வாக்குறுதியை நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். முதலாவது இஹ்லாஸ்.
யாருக்காக வேண்டியுமல்ல, யாருக்கு காட்டுறதுக்காக அல்ல. நல்ல மனுஷனப்பா, எப்போ பார்த்தாலும் துவா கேட்டு அழுகவே அழுகை, யாருக்கும் காட்டுறதுக்கு இல்லை. ரப்போடு அழுகுங்கள், இஹ்லாஸுக்காக, அல்லாஹுக்காக முதல். ரெண்டாவது, செய்த பாவங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து விட வேண்டும். அல்லாஹுடைய தௌபாவுடைய வாசல் கிழக்குக்கு மேற்குக்கு மத்தியில் உள்ள ஒரு பெரிய வாசல், இடைவெளி போன்றது. எப்படிப்பட்ட பாவம் செய்தாலும் போகலாம். அந்த 100 கொலை செய்தவர் அவருடைய நிலை என்ன? அல்லாஹ் எவ்வளவு சான்ஸை கொடுக்குறான். அந்த ஹதீஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். 100 கொலை செஞ்சுட்டு போய் கேட்கிறார் ஃபத்வா, என்ன பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பானா? மன்னிப்பானே. முதல் கொடுத்த ஃபத்வா மாதிரி இல்லை, 99 கொலை செஞ்சுட்டு போய் இல்லைன்னு சொன்னாரே, அவரையும் கொண்டாரே, உனக்கு இருக்குது, அதை யார் தடுக்க முடியும்? 100 அல்ல, எத்தனை செஞ்சாலும் அல்லாஹ் தடுப்பான். அதனால நாம செய்யணும்னு முடிவுக்கு வரக்கூடாது. ஆனா ஒரு உண்மையான நிலைக்கு வந்துட்டார். 100 கொலைக்கு பிறகு, 99 கொலைக்கு பிறகு அவருக்கு உண்மையான பயம் வருகிறது. அந்த அறிஞர் சொன்னார், இந்த ஊர்ல இருக்காத, அந்த ஊருக்கு போ, அங்க நல்லவங்க வைக்கிறாங்க, உன்னை திருத்தி வாழ்றதுக்கு நல்லா அது பயனாக இருக்கும். இந்த ஊர்ல இருந்து திரும்ப அந்த தவறு செய்யலாம். அல்லாஹ் என்ன செய்கிறான்? அவருடைய உயிர் எடுக்கிற வார மலக்கு ரெண்டு மலக்கு வராங்க. நல்லவருடைய உயிர் எடுக்கிற மலக்கும் வராங்க, கெட்டவருடைய உயிர் எடுக்கிற மலக்கும் வராங்க. அந்த தீர்ப்புக்கு இன்னொரு ஆள் அனுப்பி அல்லாஹ் என்ன செய்கிறான்? நல்லவருடைய உயிர் எடுக்கிற மலக்கு எடுக்க வச்சு நல்லவங்களுடைய பட்டியலில் அவர் சேர்றாரா இல்லையா? எவ்வளவு சான்ஸ் அல்லாஹ் கொடுக்கிறான். ஆகவே என்ன செய்யணும்? பாவங்களை நிறுத்திடுவோம், முற்றுப்புள்ளி வைத்து விடுவோம். அப்படி வந்து அந்த டோரை தட்டினா திறக்கும். ஆகவே நாம் என்ன செய்வோம்? என்னென்ன பாவங்கள் நடந்ததோ அத்தனைக்கு முற்றுப்புள்ளி வைப்போம். இரண்டாவது நிபந்தனை. மூன்றாவது நிபந்தனை என்ன? அதற்காக அழுவது. எதால் அழுகிறது? கண்ணாலையா? கண்ணால பிறகு பார்ப்போம். முதல்ல எதால் அழக வேண்டும்? உள்ளத்தால். உள்ளத்தால் கவலைப்படுவது. ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். எங்கட இறைச்சகா, எங்கட பாவ, எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து கொண்டோம், எங்கட பாவத்தை நீ மன்னித்து எங்களுக்கு அருள் புரியவில்லை என்றால் நஷ்டவாளிகளில் ஒருவராக ஆகிவிடுவோம். யார் கேட்டாங்க துவா? ஆதி தந்தையும் தாயும். அல்லாஹ் கேட்க சொல்றான், கற்றுக் கொடுக்கிறான், செய்கிறாங்க, அல்லாஹ் ஏத்துக்கிட்டான். அப்ப மூன்றாவது நிபந்தனை என்ன? அதற்காக மனம் வருந்துவோம். அதனுடைய வெளிப்பாடாக நீங்க கண்ணால அழுகலி அழுங்க, நல்ல விஷயம். ஆனா இங்க சம்பந்தப்படாம கண்ணால மட்டும் அழுதால் இல்ல, உள்ளம் சம்பந்தப்படாத துவா அல்லாஹ்ட்ட ஏற்றுக்கொள்ளப்படாது. உள்ளத்தால் கவலை, எந்த விஷயத்தையும் உள்ளத்தால் ஒரு மனிதன் முடிவெடுக்காம அதை செய்ய முடியாது, அவன் அவனை மாற்ற முடியாது. ஆகவே உள்ளத்தால் அழுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏழு கூட்டத்தில் அந்த அரசுடைய நல்ல இருக்கக்கூடிய 7 கூட்டத்தில் ஒரு கூட்டம் என்ன? ரஜுலுன் ஸக்கரல்லாஹ ஹாலியன் ஃபஃபாதத் ஐனா. இந்த கூட்டம் போவாங்களாம் அந்த அரசுடைய நிலையில. அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. யாரு தான் செய்த பாவங்களை தனிமையில இருந்து நினைத்து வருந்தி அதன் வெளிப்பாடாக, அந்த வேதனையின் அந்த வெக்கையின் வெளிப்பாடாக கண்ணிலிருந்து தண்ணி வருது. இப்ப சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த கண் இருக்கிறதே, தன் பாவங்களை நினைத்து அழுத கண்ணீர் இருக்கிறதே, அந்த கண்ணை நரக நெருப்பு தீண்டாது.
அழுவோம், அழுங்க நிறைய, உள்ளத்தால் அழுது கொண்டு கண்ணால் வடியுங்கள். இது நரக நெருப்பை அணைத்து விடும். ஒரு சொட்டு இந்த நீர் அந்த பெரிய நரக நெருப்பை அணைத்து விடும் உங்களுக்கு, எனக்கு, தௌபா செய்தவர்களுக்கு. என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, இது எத்தனையாவது நிபந்தனை? மூணாவது. நாலாவது நிபந்தனை என்ன? ஒரு உத்தரவாதம். வலம் யுசிர்ரு அலா மா ஃபஅலு. பாவம் செய்து அல்லாஹ்வுடைய நினைவு வந்து அந்த பாவத்துக்காக மன்னிப்பு கேட்டு அதை தொடராமல் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் வந்து வேறு யார் மன்னிப்பது? இனி தொடர மாட்டேன் அல்லாஹ், உடன்படிக்கை எனக்கு என் ரப்புக்கு மத்தியில, அல்லாஹ்வுக்கு மத்தியில. அல்லாஹ் நான் உன்ட்ட வந்திருக்கிறேன், உன்னுடைய தௌபாவுடைய வாசலுக்கு வந்திருக்கிறேன், நீ அழைத்தாய், மன்னிப்பதாக சொன்னாய், வந்திருக்கிறேன், இனி செய்ய மாட்டேன், விட்டு விட்டேன், என்னை மன்னித்து விடுவாயாக என்று அல்லாஹ்விட்ட கேட்டா அல்லாஹ் சொல்றான், மன்னிச்சிட்டேன் போ, நன்மையாக மாற்றி விட்டேன் போ. நாலாவது. ஐந்தாவது என்ன? எந்த மௌத்து எனக்கு வாரத்துக்கு முதல்ல இரண்டு விதமாக வாபு மூடப்படும். தௌபாவுடைய வாசல் ஒரு, அதாவது தனித்தனியாக மூடப்படும், பொதுவாக மூடப்படும். தனித்தனியாக மூடப்படுவது அவர் அவருக்கு மௌத்து வரும்போது, தொண்டை குழிக்கு ரூஹு வந்துவிட்டால் அவருடைய தௌபாவுடைய வாசல் மூடப்பட்டு விட்டது, மற்றவங்களுக்கு இருக்குது. கியாமத்து நாள் கிழக்கில் உதிப்பது மேற்கிலே உதித்து விட்டால் சூரியன் எல்லோருக்கும் மூடப்படும். ஆகவே எந்த பாபு தௌபாவுடைய பாபு மூடப்படுறதுக்கு முன்னால, என்னுடைய தௌபாவுடைய கதவு மூடப்படுறதுக்கு முன்னால, இப்ப எங்களுக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது, அழைப்பு கொடுக்கப்படுகிறது. என்னை கொண்டு அல்லாஹ் மீண்டும் ஒரு முறை நினைவூட்டுகிறான். சந்தர்ப்பத்தை பயன்படுத்துவோம், இதை நாம் வீணாக்கி விடக்கூடாது. இந்த ஐந்து நிபந்தனைகளுடன் நாம் நம்மை அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்தால் நம்முடைய பாவங்கள் நன்மைகளாக மாற்றப்படும். அன்புள்ள சகோதரர்களே, ஒருவருடைய தௌபா உண்மையான தௌபா என்பதற்கு வெளிப்படையான அடையாளங்கள் ஒன்று, இந்த தௌபாவுக்கு பிறகு என் வாழ்க்கை திருந்திருக்க வேண்டும். எந்த தவறை விட வேண்டும் என்று அல்லாஹ்விட்ட தௌபா செய்கிறேனோ அதை நான் செய்யக்கூடாது. அதை பார்த்தாலே வெறுப்பு வரணும். ஈமானுடைய அடையாளம் ஹுப்பு ஃபில்லா வல் புக்து பில்லா ஃபில்லா. அல்லாஹ்வுக்காக ஒருவரை நேசிப்பது, அல்லாஹ்வுக்காக வெறுப்பது. ஒரு பாவத்தை அல்லாஹ்வுக்காக நாம் வெறுக்க வேண்டும், விட வேண்டும். அதே போல ஒரு நல்ல காரியத்தை, கடமையான காரியத்தை செய்யாம இருந்து பாவம் செஞ்சிருந்தா, தொழுக நோன்பு போனது, இனிமேல் அதில் கவனமாக இருக்க வேண்டும். இவர் உண்மையான தௌபா செய்தார் என்ற அர்த்தம். நீங்க தௌபாவுடைய வசனங்களை எல்லாம் படிச்சு பாருங்க. இல்லா மன் தாப வ ஆமன வ அமில அமலன் சாலிஹா வல் அஸ்ரி இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வ அமிலு சாலிஹாத். தௌபா, அதுக்கு பிறகு அமலு சாலிஹா, தௌபா, அதுக்கு பிறகு ஈமான். ஆக தௌபா என்பது வாழ்க்கை மாற்றப்பட்டிருக்க வேண்டும். அதற்கு பிறகு இப்படிப்பட்ட தௌபா செய்தால் எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவது மட்டுமல்ல, அது நன்மைகளாக மாற்றப்படுகிறது அப்படிங்கிற செய்தியை இந்த தலையங்கத்தில் நான் கொஞ்சம் அதிகமாக பேச வந்த காரணம் என்ன, இது தலையான ஒரு விஷயம், இது தேவையான ஒரு விஷயம். இதை நானும் நீங்களும் செய்யணும். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாளைக்கு 100 தடவை செய்திருக்கிறார்கள் என்றால் நான் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. இன்றைக்கு நிறைய பேர் தௌபா செய்வாங்க. எப்படின்னா, லொஹருக்கு வந்து தௌபா செய்வாங்க, காலையிலிருந்து இந்த லொஹர் வரைக்கும் செஞ்ச பாவத்துக்கு. சரி, இப்போ இவ்வளவு பாவத்துக்கும் தௌபா செஞ்சிட்டாய், இப்போ லொஹருக்கு பிறகு என்ன செய்ய போறாய்? திரும்ப செய்வேன்.
திரும்ப அசருக்கு வந்து யா அல்லாஹ் நான் லோஹருக்கும் அசருக்கும் மல்ல செஞ்சுட்டேன் யா அல்லாஹ் மன்னிக்க மாட்டியா? சரி, இதுக்கு பிறகு என்ன செய்வாய்? மீதியை போய் செய்ய போறேன். இல்ல, இன்ஷா அல்லாஹ் அப்படியான தௌபா நாம செய்யக்கூடாது. அப்படித்தான் நிறைய செஞ்சுட்டாங்க. நோம்புல பார்த்தா ஃபுல்லா தௌபா, 27ல தௌபா, 29ல தௌபாண்டு அதுல அழுது புலம்புவாங்க. பிறகு முதல் புற ஷவ்வாலேயே எல்லா பாவமும் இந்த 30 நாளும் கட்டுப்படுத்தினா வந்துடும். இது என்ன தௌபாப்பா? இப்படி தௌபா வேண்டாம், இது தௌபா இல்ல, இது ஒரு ஏமாற்று. விளங்கிட்டீங்களா? ஆகவே இன்ஷா அல்லாஹ் என்ன அல்லாஹ்ட்ட ஒப்படைப்போம், இந்த சபையிலே நாம் ஒப்படைப்போம், மாற்ற வேண்டும் என்ற முடிவெடுப்போம். இது தௌபா. ரப்புல் ஆலமீன் அப்படியான வாய்ப்பு எனக்கும் உங்களுக்கும் இந்த சபையிலேயே தந்தருள்வானாக.